ஹாய், நான் தான் Devika, Devika fashion institute and beauty parlour, Viralimalai. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சி மெயின் ரோட் போகிற பாதையில் ஐஓபி பேங்க்கு ஆப்போசிட்டில் ஆர்எம்ஜே பில்டிங் காம்ப்ளெக்ஸ் மாடியில் நம்ம ஃபஸ்ட்டு கடையில் லொக்கேட் ஆகிருக்கோம். இந்த கடையில் உங்களுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, beautician course, tailoring, aari work plus beauty service and tailoring ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
நீங்கள் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியில் போகையில் ஒரு parlour வச்சு ரன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இங்கேருந்து கற்றுக்கிட்டு போவீங்க.
நீங்கள் பியூட்டிஷியன் கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா 3 மந்த் கோர்ஸ் இருக்கும், plus certificate, full and full hands on practice இருக்குது.
அடுத்து நீங்கள் ஒரு saree draping, full and full saree draping artist ஆகிறவும் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங் கிளாஸ். டெய்லரிங் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 3 மந்த் கிளாஸு. இதில் நீங்கள் ப்ளவுஸ் அண்ட் சுடி கற்றுக்குவீங்க. இந்த சுடிதாரும் ப்ளவுஸும் நீங்கள் இங்கேருந்து கம்ப்ளீட்டாக போகும் பொழுது நீங்கள் ஓனாக ஸ்டிச் பண்ணி நீங்கள் அது மூலியமாக ஏர்ன் பண்ணுற அளவுக்கு கற்றுக்குவீங்க. சாரீ ட்ராப்பிங் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் 3ஆம் தேதி ஒன் டே செமினார் போடுறோம். ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 299 மட்டும்தான். இந்த சாரீ ட்ராப்பிங் கிளாஸ்லையும் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மேக்கப் சர்வீஸ். மேக்கப் வெளியில் எங்கேயாவது போகிறீங்க, எனக்கு புக்கிங் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அஃபோர்டபுள் ஃபீஸில் நல்லாவே பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி எல்லா சர்வீஸுக்கும் நீங்கள் தேவிகா ஃபேஷன் இன்ஸ்டியூட் கான்டாக்ட் பண்ணி உங்களோட அஃபோர்டபுள் ஃபீஸில் நீங்கள் புக்கிங் எடுத்துக்கலாம். செப்டம்பர் 1ஆம் தேதி பியூட்டிஷியன் கோர்ஸ் அட்மிஷன் போயிட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே காடஸ் மேக்கப் ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்புறம் என்ன, beautician course, tailoring, aari work எல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போவே தேவிகா ஃபேஷன் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய்.